டெய்லி இந்த பப்ஸ் சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னு நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கிறீங்களா? முக்கியமா ஈவினிங் டைம்ல இல்ல ஒரு வீக்கெண்ட் அப்படின்னாக்கா இந்த பப்ஸ் மேல நிறைய பேருக்கு ஒரு பிரியம் இருக்கும். அதான் பப்ஸுக்குள்ள முட்டை இருக்குதே, சிக்கன் இருக்குதே, காய்கறி இருக்குதே, நான் ஹெல்த்தியா தான் சாப்பிட்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க பப்ஸ் அடிக்கடி சாப்பிட்றீங்களா? உள்ள இருக்கக்கூடிய காய்கறி, சிக்கன், எக் எல்லாமே ஹெல்த்தியா இருக்கலாம். ஆனா அது வெளியில இருக்கக்கூடிய அந்த மைதா, அது மேலதானே நம்மளுக்கு ஆர்வம் போகுது. ஆனா அதுலதான் பிரச்சனையும் இருக்குது. பிரச்சனை இருக்குன்னு நம்மளுக்கு மேலோட்டமா தெரியும். ஆனா இன்டீரியரா போய் பாத்தீங்கன்னா என்னென்ன நடக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிற பட்சத்துல அட்லீஸ்ட் இனிமேவாவது நீங்க பப்ஸ் சாப்பிடாம இருப்பீங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு டாக்டர் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு கருத்தை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறீங்க. ஸோ பப்ஸ் அஃப்கோர்ஸ் மைதா மாவுல செய்யறாங்க. அந்த மைதா மாவு உங்க குடல்ல போய் ஒட்டிக்குது. அண்ட் அதுல மைதா மாவு மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதுல ஊத்துற டால்டா அண்ட் ரிஃபைன்ட் ஆயில்ஸ் இது எல்லாமுமே உங்க உடலுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவை. இது இமீடியட்டா உங்க உடல்ல கெட்ட கொழுப்பை அதிகரிக்குது, சர்க்கரை அளவையுமே உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ தொடர்ந்து பப்ஸ் உண்பதால என்ன நடக்கும்? உடல்ல இன்சுலின் அளவு வந்து அதிகரிக்குது, நீரிழிவு நோய் வந்து உங்களுக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இது ஒரு கட்டத்துல போயிட்டு பப்ஸ் மட்டும் இல்ல, கடலை மிட்டாய், அது வந்து ஒரு ஹெல்தியான ஒரு மிட்டாய், அதை கூட உங்களால சாப்பிட முடியாத ஒரு நிலைக்கு வந்துட்டு உங்களை தள்ளிரும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு கருத்து தான் சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் இந்த மைதா, இந்த ஒரு ப்ராசஸ்டு ஃபுட், இது எல்லாமே உங்களுக்கு வந்து கெடுதி கெடுதி கெடுதின்னு எத்தனையோ பேர் சொன்னாலும் நாக்கை கட்டுப்படுத்த முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தொடர்ந்து அதை சாப்பிட்டுட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா நாளடைவில் உங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை, உங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒரு பர்சன் தேவை அப்படின்னு ரொம்ப ஒரு டிபெண்டா நீங்க மாற ஆரம்பிச்சிருவீங்க. என்னைக்கு உங்களுடைய ஹெல்தியான ஒரு டயட்டை நீங்க கண்டினியூ பண்றீங்களோ, எப்போ நீங்க வந்து நல்ல ஹெல்தியா ஒரு எக்ஸசைஸ் பண்றீங்களோ, அப்பதான் ஒரு ஃபியூச்சர்ல ஒரு 40 வயது 50 வயதுன்னு தாண்டும் பொழுதுமே இளமையாக இருக்க முடியும். அந்த மாதிரியான கட்டத்துல இளமையா இருக்கிறவங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா கரெக்டான டயட் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எக்ஸசைஸ் அண்ட் டயட் ரொம்ப ரொம்ப முக்கியம். பப்ஸை இன்னைக்கு கூட நிறுத்திடுவீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.